வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன கௌதம் சார் இப்படி பண்ணிட்டீங்களே, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணி மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பண்ணது திருப்பியும் மிகப்பெரிய ஒரு குற்றமே. நம்ம கார்த்தி மனசில் ஒரு ஆசையை இப்போ வளர்த்துட்டு திடீர்னு அந்த ஆசையை அப்படியே சும்மா ஒரே அடியாக அப்படியே சும்மா செங்கல்லை வச்சு வீடு கட்டி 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 ஒரு செங்கல் எடுத்தால் அந்த வீடு எப்படி சுக்குநூறாக உடஞ்சிரும். அந்த மாதிரி நம்ம கார்த்தி மனசை ரொம்பவே ப்ளே பண்ணி விளையாடுன்னு இருக்காரு. இந்த விஷயம் எப்படியோ ஒரு வாக்கில் நம்ம இலக்கியா வந்து போட்டு வாங்கிடுறாங்க. உடனே இலக்கியா கிட்ட எல்லாம் உண்மையும் சொல்லிடுதோ, பாரு இலக்கியா இதுதான் நடந்தது, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பிரியான்றவ எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, அது எனக்கு தங்கச்சி தான் ஆச்சு, அவளை வச்சு கார்த்தியை பற்றி சொன்னேன், கார்த்திகோசரம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வாக்கு கொடுத்தா, அதுக்காக தான் இவ எல்லா விஷயத்துலையும் எல்லாத்துலேயும் இன்வால்வ் ஆகி கரெக்டாக பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் திக்கு திணறி போயிட்டு என்ன கௌதம் இப்படி பண்ணிட்டீங்களே, திரும்பவும் கார்த்தியை ஏமாத்துறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இது எல்லாமே நம்ம கார்த்தி ஒரு பக்கம் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் பிளான் பண்ணுறாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பைரவி தாங்க. இது எல்லாமே அழகாக வீடியோ எடுத்துறாங்க. வீடியோ எடுத்துன்னு போயிட்டு கார்த்திக்கே ஃபோட்டோ காட்டிடுறாங்க. கார்த்தி ஒரு பக்கம் அதை பார்த்ததும் <coughs> செம்ம டென்ஷன் ஆகிட்டார். ஐயோ என்ன எங்கள் அண்ணன் என்னை இப்படி பண்ணிட்டாரே, அண்ணன் என்ன மோசம் பண்ணிட்டே, அண்ணன் என்ன மோசம் பண்ணிட்டே, இதுக்கு என்ன பாலு கிணத்துலேயே தள்ளிட்டு இருக்காருமே. ஒரு பக்கம் அஞ்சலி என்ன மோசம் பண்ணா, மறுபக்கம் நீங்கள் என்ன மோசம் பண்ணீங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன என்ன வச்சு என்னை பார்த்தா பொம்மை மாதிரி தெரியுதா, நீங்கள் என்ன பண்ணாலும் எல்லாத்தையும் நான் சகிச்சுக்கிட்டு எல்லா வாழ்க்கையிலும் அப்படியே சும்மா நான் தலையை திருப்பிக்கிட்டு கையை உடச்சிக்கிட்டு எல்லாமே நான் பண்ணுவேன்னு நினச்சின்னு இருக்கீங்களா? எனக்கும் மனசு இருக்குன்னு, அந்த மனசுக்குள்ளே ஒரு ஆர்ட் இருக்குது, அதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. உடனே இதை கேட்டதை நம்ம கௌதம் இருந்துன்னு உன் நல்லத்துக்கு தான்டா பண்ண, எதுனா நல்லத்துக்கு, எது எனக்குன்னு ஒரு வாழ்க்கை திரும்ப வரும்னு சொல்லிட்டு ஆசையை கிளப்பி அந்த வாழ்க்கை திரும்பவும் இல்லாமல் போகிறத நீங்கள் பார்க்கணும், அது ஒரு ஆசை என்ன, எதுக்குன்னா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி உன் நல்லத்துக்கு தான் கார்த்தி புரிஞ்சுக்க கார்த்தின்னு சொல்லிட்டு இலக்கியாவும் எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் அவர் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு, இல்லை நீ எனக்கு யாருமே வேணாம், நான் யாருமே இல்லாமல் ஒரு தனி உலகத்துக்கு போயிடுறேன். ஒரு பக்கம் ஜானகி செம கோவமாயிடுறாங்க, நீ எனக்கு புள்ளி இல்லை ஒழுங்கு மரியாதை நீயா வெளியே போயிடுறா அப்படின்ற மாதிரி திட்டி விட்டுறாங்க ஒரு பக்கம். ஏன்டா எந்தெந்த விஷயத்தில் விளையாடணும்னு சொல்லிட்டு தெரியாது, உன் இஷ்டத்துக்கு நீ எதுனாலும் பண்ணுவ, எல்லாத்தையும் நான் சகிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோவப்படுறாங்க. என்னடா அந்த அளவுக்கு தப்பு பண்ணிட்டாங்களா என்னன்னு பார்த்தீங்களா, ஆமாங்க கொஞ்சம் தப்பு தான், தப்பு இல்லைன்னாலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் மனசுக்குள்ளே இப்போ கொடி கட்டி பறந்துன்னு இருப்பார், எப்படியோ நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு எங்கேயோ போக போகுது, இனிமே எனக்கு ரஜவண்ண வாழறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுன்னு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்துப்பார். அப்படிப்பட்ட பாட்டு பாட்டுன்னு சந்தோஷமாக இருந்த கனவை ஒரு செகண்டில் இதெல்லாம் கனவு, இதெல்லாமே பொய், இதெல்லாம் நாங்கள் போட்ட ட்ராமான்னு சொன்னால் அவர் மனசு எப்படி இருக்கும், அவர் மனசு எப்படி இயங்கும், இதெல்லாம் யாரானு யோசிச்சாங்களா? முக்கியமாக நம்ம கௌதம் யோசிச்சாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யோசிக்கலைங்க. அந்த பொண்ணு ஒரு பக்கம் நடிச்சிருது, ஆனால் அந்த பொண்ணு நடிச்சதோட மட்டும் இல்லாமல் இவரை ரொம்பவே பிடிச்சிருது. சரி நடிப்பாலாம் நான் வந்தேன், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சரி ஓகே எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்ற மாதிரி டக்குன்னு ஒத்துக்கிறாங்க. என்னடா இது இப்படி ஆகி போச்சு, சோளமுத்தா போச்சா போச்சு அப்படின்ற கான்செப்ட் தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி பார்ப்போம் இதுக்கு மேலே மேலும் மேலும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு அந்த கடவுளை ஒரு பக்கம் வேண்டி வேணாம். கடவுள் இருக்கிற வரையும் நமக்கு என்னங்க பயம், எல்லாமே அந்த கடவுளோட அனுதவி இருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஸோ நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து என்ஜாய் பண்ணி பார்ப்போம். ஸோ நண்பர்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க.